சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பேச இருக்கிறோம். 20/12/2023 புதன்கிழமை மாலை 5:23க்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் கடகராசி நேயர்களே, கடகராசியை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த பெயர்ச்சி வந்தாலும் சரி, அது ராகுகேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாதவர்கள் கடகராசி நேயர்கள். என்கின்றால் கடகராசியில் சந்திரன் ஆட்சி பெறுகிறான். ஆட்சி பெறுகின்ற பொழுது அவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, மழை பெஞ்சா என்ன, வெளியே எரிச்சா என்ன, நம் கதை இப்படி தான் அப்படின்ட்டு அவங்க நார்மலான லைஃப்பை ஓட்டிக்கிட்டே போவாங்க. சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதனால் கடகராசி எதை பயிற்சியை பற்றி கவலைப்பட மாட்டாங்கன்னு என்னுடைய கருத்து. அதே போல் நான் வந்த ஜோதிடங்களை, ஜோதிட நேய பெருமக்கள் எல்லாம் பேசும்போது அவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சாதாரணமாக என்று சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த தடவை ஒரு மிகப்பெரிய புதையல் யோகம் காத்திருக்கிறது. என்ன சாமி அஷ்டம சனி அப்படின்னு சொல்லி பாடாப்படுத்துன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரியான கேள்விதான். கடகராசிக்கு சனி பகவான் யோகாதிபதி, 8க்கும் 9க்கும் உரியவன், ரொம்ப சங்கடங்களை கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிச்சந்திரன் பாதிப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் சனி புதையல் யோகத்தை அந்த கடகராசிக்கு அள்ளித்தரப்போகிறார். அஷ்டம சனியில தான் அவங்களுக்கு யோகங்கள் வரும். அப்போ யோகங்கள் வருகிறது என்றால் அவர்களுடைய குலதெய்வ வழிபாடு நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுடைய இறை வழிபாடு நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுடைய குரு வழிபாடு நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் செல்கின்ற பாதைகளெல்லாம் சரியான பாதைகளாக இருக்கின்ற பொழுது இந்த அஷ்டம சனியில் நல்ல விஷயங்களை பண்ணிடுவார். நவம்பர் வரலையும் நிறைய தொந்தரவுகள், உடல்நிலை பாதிப்பு, விபத்து. அப்போ விபத்து, அதே போல் மனசில் விபத்து, யாருக்கிட்டையும் எந்த ஒரு தகவலையும் சொல்லி பரிமாறி ரெமெடி எடுத்துக்கிற முடியாத அளவுக்கு தவிர்ப்பு போன டிசம்பர் வரலையும் இருந்திருக்கும். ராகு கேது பயிற்சியில் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த அஷ்டம சனி உங்களை காத்து நிற்கிறது, பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வாய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய உங்களுக்கு இருக்கும் இயற்கையாகவே. அந்த வாய்வு சம்பந்தப்பட்டது உங்களுடைய உடல்நிலையை பாடாப்படுத்தும். அது போன நவம்பர் 30ஓட முடிஞ்சிச்சு. அஷ்டம சனியை பற்றி பயப்படவே வேண்டாம். புதையல் யோகம் காத்திருக்கிறது, ராஜயோகம் காத்திருக்கிறது, மிகப்பெரிய கௌரவத்தை அள்ளி வழங்கப் போகிறார்.
அதற்கு சனி பகவான் இந்த அஷ்டமத்து சனியில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, இப்போ வயது 30, 60, 90 அப்படி பிரிச்சுப்போம், 3 30ஆக. அப்போ ஏழரை சனி தாக்கம் அல்லது கருமச்சனி, அடுத்தது பொங்கு சனி, அடுத்தது பாதசனி அப்படின்னு 30ஆக பிரிச்சுப்போம். 30 30ஆக பிரிச்சுட்டோம்னா 30 வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும், வீடு கட்டுவீங்க, வெளிநாட்டு யோகம் உண்டு. அதே போல் 30 to 60 குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் 40 வயசில் கூட குழந்தை பாக்கியம் உருவாகும். அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் இந்த கடகராசிக்கு உண்டு. வீடு கட்டுவீங்க, அல்ல கட்டுறனாலும் கட்டின வீட்டை கொடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. காலகட்டங்கள் இந்த அஷ்டம சனியில் உண்டு. அதனால் கவலையப்பட வேண்டாம். உங்களுடைய பரிகாரம் கடகராசிக்கு நான் சொல்கிற மிகப்பெரிய பரிகாரம் என்னன்னா ஸ்ரீரங்க பெருமான். கடகராசி யாராக இருந்தாலும் சரி, ஸ்ரீரங்கம் மாதம் மாதம் போங்க. ஒரு 12 மாதங்கள் தொடர்ந்து போங்க. உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க. 12 மாதம் கழித்து அடுத்த வருஷம் பிறக்கும். ஒரு வருஷம் முடிஞ்சது, ரெண்டாவது வருஷம் உங்களுடைய நிலைமை வேறு லெவல், வேறு லெவல். அப்போ கடகராசிக்கு முக்கியமான பரிகாரம் நேராக ஸ்ரீரங்கம் திருவரங்க பெருமான் அவரை போய் வழிபடுங்க. உங்களுக்கு என்னென்ன விஷயங்களோ எல்லாமே படைத்த பிரம்மன் உங்களை மாற்றி கொடுத்து விடுவார். கவலைப்பட வேண்டாம்.